என்னன்றது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மதுவிலக்கு என் மதுவிலக்கு எதன் கட்டுப்பாட்டின் கீழ் வரும்? மதுவிலக்கு எதன் கட்டுப்பாட்டின் கீழ் வரும்? ஆப்ஷன் ஏ மத்திய மாநில அரசுகள், ஆப்ஷன் பி ஆளுநர், ஆப்ஷன் சி மாநில அரசு, ஆப்ஷன் டி மத்திய அரசு. மதுவிலக்கு எதன் கட்டுப்பாட்டின் கீழ் வரும்? கேள்விக்கான சரியான பதில் மாநில அரசு. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். திட்ட ஆணையத்தின் தலைவர் யார்? கேள்வி இன்னொரு முறை சொல்றேன். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, திட்ட ஆணையத்தின் தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ திட்ட அமைச்சர், ஆப்ஷன் பி துணை குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் டி பிரதமர். திட்ட ஆணையத்தின் தலைவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி துணை குடியரசுத் தலைவர். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, மிசா சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? மிசா சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. மிசா சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தென்னாட்டின் பெர்னாட்ஷா என்று புகழப்பட்டவர் யார்? நான்காவது கேள்வி, தென்னாட்டின் பெர்னாட்ஷா என்று புகழப்பட்டவர் யார்? கேள்விக்கான options: option A Rajaji, option B Annadurai, option C Krishnaswamy, option D Pavalar. தென்னாட்டின் பெர்னாட்ஷா என்று புகழப்பட்டவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி அண்ணாதுரை.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மௌரிய சாம்ராஜ்யத்தை நிறுவியவர் யார்? ஐந்தாவது கேள்வி வரலாற்று கேள்வி. மௌரிய சாம்ராஜ்யத்தை நிறுவியவர் யார்? ஆப்ஷன் ஏ சந்திரகுப்தர், ஆப்ஷன் பி கனிஷ்கர், ஆப்ஷன் சி கௌடில்யர், ஆப்ஷன் டி பிம்பிசாரர். மௌரிய சாம்ராஜ்யத்தை நிறுவியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ சந்திரகுப்தர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, பெஷாவர் யாருடைய தலைநகரம்? கேள்வி இன்னொரு தடவை பார்க்கலாம். பெஷாவர் யாருடைய தலைநகரம்? ஆப்ஷன் ஏ கனிஷ்கர், ஆப்ஷன் பி அசோகர், ஆப்ஷன் சி முதலாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் டி ஹர்ஷர். பெஷாவர் யாருடைய தலைநகரம்? இந்த கேள்விக்கான சரியான பதில் கேள்விக்கான சரியான பதில் கனிஷ்கர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. ஹீனாயானம் மற்றும் மகாயானம் ஆகியவை எந்த மதத்தின் பிரிவுகள்? ஹீனாயானம் மற்றும் மகாயானம் ஆகியவை எந்த மதத்தின் பிரிவுகள்? ஆப்ஷன் ஏ புத்த மதம், ஆப்ஷன் பி இந்து மதம், ஆப்ஷன் சி சைன மதம், ஆப்ஷன் டி சீக்கிய மதம். ஹீனாயானம் மற்றும் மகாயானம் ஆகியவை எந்த மதத்தின் பிரிவுகள்? கேள்விக்கான சரியான பதில் புத்த மதம். எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான கடைசி கேள்வி, அலெக்சாண்டர் எப்பொழுது இந்தியாவிற்கு வந்தார்? அலெக்சாண்டர் எப்பொழுது இந்தியாவிற்கு வந்தார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ கிமு முன்னூற்றி இருபதாம் ஆண்டு, ஆப்ஷன் பி கிமு முன்னூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு, ஆப்ஷன் சி கிமு முன்னூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு, ஆப்ஷன் டி கிமு முன்னூற்றி நாற்பதாம் ஆண்டு. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். அலெக்சாண்டர் எப்பொழுது இந்தியாவிற்கு வந்தார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கிமு முன்னூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு.